தமிழகத்தில் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட சிறு தொழில் முனைவோர்களுக்கு வங்கிகள் குறைந்த வட்டியில் கடனுதவி வழங்கும் என்று மத்திய நிதியமைச்சர் திரு அருண்ஜேட்லி கூறியுள்ளார். தமிழகத்தில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பெய்த வரலாறு காணாத மழையால் சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கடனுதவி வழங்கும் விழா சென்னையில் இன்று நடைபெற்றது. ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள இமேஜ் ஆடிட்டோரியத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் திரு அருண்ஜேட்லி, தமிழக நிதியமைச்சர் திரு O.Panneerselvam உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திரு O.Panneerselvam.
நிகழ்ச்சியில் பேசிய திரு O.Panneerselvam, பதினைந்து மண்டலங்களில் பதினைந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு மழை வெள்ளத்தில் இருந்து மக்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டதாக கூறியுள்ளார். இதன் மூலம் எண்பதாயிரத்து நூற்றி இருபது பேர் மீட்கப்பட்டதாகவும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பத்தொன்பது லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரம் பேர் ஏழாயிரத்து நூற்று ஐம்பது முகாம்களில் தங்க
நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் வங்கி கணக்குகளும் இதில் வங்கிகளும் கலந்து
நன்றி ஐயா.
வைக்கப்பட்டுள்ளதாகவும் திரு O.Panneerselvam தெரிவித்துள்ளார்.
It is our privilege.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாலும் மத்திய மாநில அரசுகளின் துறைகளை சார்ந்த பல்வேறு அமைப்புகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு சீரிய முறையில் மீட்பு பணியாற்றியதின் விளைவாகவும் இந்த பெருவெள்ளத்திலிருந்து மனித இழப்புகளை பெருமளவு தடுக்க முடிந்தது. எனினும் வீடுகள் மற்றும் அடிப்படை கட்டமைப்புகளுக்கு ஏற்பட்ட சேதத்தை தடுக்க இயலவில்லை.
இதைத் தொடர்ந்து பேசிய மத்திய நிதியமைச்சர் அருண்ஜேட்லி, வருங்காலத்தில் இதுபோன்ற சவாலை எதிர்கொள்ள மக்களை தயாராக்க வேண்டும் என்று கூறினார். வருங்காலத்தில் இந்தியாவை பாதுகாப்பான காப்பீடு நாடாக உருவாக்க வேண்டும் என்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்னும் சில வாரங்களில் கடனுதவிகள்
Insurance, Managing Director and C E O of I O B, to present
அம்மா அவர்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வழங்கப்பட்டுவிடும் என்றும் அருண்ஜேட்லி தெரிவித்துள்ளார். காப்பீட்டு நிறுவனங்களைப் போல வங்கிகளும் மழையால் பாதிக்கப்பட்ட அனைத்து தரப்பு மக்களுக்கும் கடன் அளிக்க வேண்டும் என்றும் அருண்ஜேட்லி வலியுறுத்தியுள்ளார்.
தமிழக முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆணையிட்டு.
Union Finance Minister, Government of India.
The governments will have to take steps in order to ensure that such a thing doesn't take place or that the damage is minimized and that the system is strengthened in order to be put back the society with all strength on its own feet.